அனைவருக்கும் வணக்கம். என்றும் அன்புடன் உங்கள் சரவணகுமார் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம மைக்ரோசாஃப்ட் வேர்டில் என்ன பார்க்க போறோம்னா, F four அப்படின்னு ஒரு கீ இருக்குது. அந்த கீயை பயன்படுத்தி எப்படி உங்கள் வேலையை வந்து ரொம்ப விரைவாக நம்ம செய்ய முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம வந்து இன்னைக்கு உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதனால் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ல என்ட்ரி பண்ணுங்கள். மறக்காமல் அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பேராகிராஃப் இருக்குது. இந்த பேராகிராஃபை என்ன செய்யறேன், நான் வந்து அலைன் பண்ண போகிறேன். என்ன செய்வேன், கண்ட்ரோல் ஜே அப்படின்னு அழுத்தினீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு பக்கமும் ஒன்வோல வந்துடும். ஓகே, சரி, அதே கீ அதே மாதிரி இதையும் நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், திருப்பி கண்ட்ரோல் ஜே அழுத்த தேவையில்லை. ஜஸ்ட் எஃப் ஃபோர் அப்படின்னு நீங்கள் அழுத்துனீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யணும், அது வந்து அலைன்மெண்ட் ஆகிடும். எப்படின்னு புரியலையா? திரும்பியும் பாருங்கள். உதாரணமாக நான் என்ன செய்கிறேன், இதில் வந்து ஒரு கலரை நான் செலக்ட் பண்ணுறேன். இதில் போய் என்ன செய்கிறேன், நான் வந்து ஒரு கலரை ஃபில் பண்ணுறேன். என்ன கலர் ஃபில் பண்ணுறேன், எல்லோ கலரை ஃபில் பண்ணுறேன். இதே மாதிரி எனக்கு இதுலேயும் எல்லோ கலர் ஃபில் ஆகணும், இல்லை இதில் ஃபில் ஆகணும் அப்படின்னா ஜஸ்ட் இதில் செலக்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட் நீங்கள் எஃப் ஃபோர் அப்படின்னு அழுத்துனீங்கன்னா அதே எல்லோ கலர் வந்து ஃபில் ஆகும். அதாவது கடைசியாக என்ன பண்ணீங்களோ அதை வந்து ஆட்டோமேட்டிக்காக மெமரியில் வச்சுக்கிட்டு அதை வந்து அப்ளை பண்ணுறதுக்கு பேர் தான் வந்து இந்த எஃப் ஃபோர் அப்படிங்கிற கீ. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதே மாதிரி பாருங்கள். இப்போ உதாரணமாக நான் வந்து இந்த ஒன்றாவது ரோவை டெலிட் பண்ணுறேன். சரியா, ஜஸ்ட் செலக்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணேன்னா ரைட் கிளிக் பண்ணிவிட்டு என்ன செய்கிறேன், நான் வந்து இதில் டெலிட் செல்லில் போயிட்டு என்ன செய்வேன், நான் வந்து டெலிட் ரோ அப்படின்னு கொடுக்கும்போது அந்த ரோ வந்து டெலிட் ஆகுது. சரியா, இப்போ அதே வந்து அஞ்சாவது இதையும் நான் அதே மாதிரி ரைட் கிளிக் பண்ணி டெலிட் பண்ணுறது டைம் ஆகும் அப்படிங்கிறதுனால ஜஸ்ட் அஞ்சில் வச்சுட்டு என்ன பண்ணுங்க, ஜஸ்ட் எஃப் ஃபோர் அழுத்துனீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும், அந்த ரோ வந்து டெலிட் ஆகிடும். சரியா, இப்போ பாருங்கள், இப்போ ஃபோராக மூணாவது ரோ வேண்டாம்னா ஜஸ்ட் போயிட்டு எஃப் ஃபோர் அப்படின்னு அழுத்துங்க, டெலிட் ஆகிடும். சரியா, ஸோ இது வந்து நம்ம கடைசியாக என்ன பண்ணோம், அந்த ரோவை டெலிட் பண்ணோம். அதே ப்ராசஸாக அந்த எஃப் ஃபோர் வந்து பண்ணிடுது. இதுக்கு தான் அந்த எஃப் ஃபோர் கீ வந்து யூஸ் பண்ணுறோம். இப்போ அடுத்து பார்க்க போகிறது வந்து ஃபார்மேட் பெயிண்டர். இது நிறைய யூஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ உதாரணமாக இந்த எல்லோ கலர் வந்து எனக்கு இதே இதே ஸ்டைலில் எனக்கு இந்த பேராகிராஃப் மாறணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு முதல்ல என்ன செய்யுங்க, இதை முதல்ல செலக்ட் பண்ணுங்கள். இப்படி செலக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் என்ன செய்யணும், இந்த ஃபார்மேட் பெயிண்டர் இருக்கு இல்லையா, இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். இந்த இந்த இடத்துல இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா ஜஸ்ட் இதுக்கு மேலே வச்சுட்டு இப்படி இழுத்தீங்க அப்படின்னா அதே மாதிரி கலர் செட் ஆகிடும். இதுக்கு தான் வந்து ஃபார்மேட் பெயிண்டர் யூஸ் ஆகுறது. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா எப்படி வந்து எஃப் ஃபோர் கீ யூஸ் ஆகுது அண்ட் ஃபார்மேட் பெயிண்டர் வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறேன். இனி அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இது என்றும் அன்புடன் உங்கள் Saravanakumar, Sri Bhadrakali learning hub YouTube channel.